வந்தால் உள்ள என்ட்ரன்ஸ்லேயே இவர் சரவணன் சார் வந்து பெரிய ஒரு விநாயகர் கோயில் வந்து கட்டியிருந்தார். ஸோ அதை வந்து இன்றைக்கி இனாக்ரேஷன் பண்ணுறாங்க. இன்றைக்கி வேறு விநாயகர் சதுர்த்தி, காலையிலேருந்து விநாயகரை தரிசிக்கவே இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து அவரை வேண்டிக்கிட்டு ஒரு தரிசனம், சிறப்பு தரிசனம் நமக்கு கிடச்சிச்சிங்க. ஆக்டர் விஜய் சேதுபதி மற்றும் டைரக்டர் பாண்டியராஜ் இவங்க எல்லாமே ரொம்ப பொறுமையாகவே இருந்தாங்க. என்னென்னா நம்ம இது வந்து ஒரு பயங்கர ஒரு கிராமம். இங்கே ஆக்சுவலாக ஒரு ஏசி ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. தென் மக்கள் க்ரௌட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பட் எந்த ஒரு முக சுளிப்பும் இல்லாமல், எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ரொம்ப பொறுமையாக எல்லாத்துலேயும் சிரிச்ச முகத்தோடவே இங்கே இருக்கிற எல்லா சின்ன சின்ன கோயில், இங்கே இந்த விநாயகர் கோயில் இருக்குது, பக்கத்துலேயே வந்து முனியப்பன் கோயில் இருக்குது, இது எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணி வச்சார். அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட ஒரு டென்ஷன் ஆகலை. அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா முனியப்பன் கோயில், ஆக்சுவலாக விநாயகர் கோயில், முனியப்பன் கோயில், இந்த ரெண்டு செட்டப்புமே வந்து உள்ளே வந்து ஒரிஜினலாகவே போட்டிருக்காங்க. செட்டப் சாரி நான் செட்டப்புன்னு சொல்ல தப்பு, ஆக்சுவலாக ஒரிஜினலாகவே போட்டிருக்காங்க. இந்த ரெண்டையுமே வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போனார் விஜய் சேதுபதி. அவர் வந்து தான் நான் முன்னாடியே சொன்னேன்ல, இதுக்கு எல்லாமே அவர் ரொம்ப ஒரு பொறுமையாகவே வந்திருந்தார். ரொம்பவே வந்து என்னது டென்ஷன் ஆகலை. இவ்வளோ க்ரௌட் இருந்துச்சு. இவ்வளோ க்ரௌடில் நிறைய பேர் வந்து ஆடியன்ஸை பார்த்து முறைக்கிறது அந்த மாதிரி நிறையா வந்து அந்த மாதிரி இருக்கும். பவுன்சர்ட்டை முறைக்கிறது, மூஞ்ச காட்டுறது அந்த மாதிரி இருக்கும். அவர் எந்த இடத்துலையுமே அவரோட அந்த டெம்பரை லூஸ் பண்ணவே இல்லை. அவ்வளோ பொறுமையாக இருந்தார். ரசிகர்களை ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த எல்லாருமே அவங்க தான் நம்ம, அவங்க இல்லாமல் நாம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் எண்ணம் அவருக்குள்ளார இருக்கும் போல். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே பொறுமையாக இருந்தார். இங்கே வந்துட்டு முனியப்பன் கோயில் இந்த சாமி இந்த கோயில்லையும் வந்துட்டு இதையும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஃபர்தராக உள்ளே போயிட்டு ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட நிறைய கொஷின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நெக்ஸ்ட்டு உள்ளே போயிட்டு நான் முன்னாடியே காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த புதுசாக வந்து ஒரு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு பில்டிங் மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் வந்து கோர்ஸ் செட்டப் மாதிரிலாம் போடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்கல்ல, அதுக்குள்ளார போயிட்டு சின்ன ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிட்டு இருந்தார். ஸோ இதுதான் அது. ஆக்சுவலாக இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சு இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடும். அப்போ வந்து இதோட விஷன் இன்னுமே இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்து இனாக்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ இதுக்குள்ளே உள்ளே போயிட்டு ஸோ அப்படியே இதை எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு யூடியூப் சேனல் சின்னதாக அப்படின்றதுனால நமக்கு ஒரு சான்சஸ் கிடச்சிது உள்ளே போகிறதுக்கு. உள்ளே ஒன்லி ப்ரெஸ் அண்ட் மீடியா மட்டும்தான் உள்ளே போயிருந்தாங்க.
இல்ல மாற்றம் தேட்டர் இறைவன் ஒரு சின்ன ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான். அது வந்து எனக்கு இங்க தலைவர் வந்ததே பெரிய விஷயம், டேரக்டர் வந்ததே பெரிய விஷயம், அண்ணன் தமிழ் அண்ணன் வந்திருக்காரு, அதுவே பெரிய விஷயம். இறைவன் வந்தாலும் வந்திருக்காரு. ஓப்பன் பண்ணிருக்காரு, தலைவர் சொல்றாரு. சொன்ன மாதிரியே சேலம் மாநில அப்புறம் நம்ம சேலம் சரவணன் ஸ்டுடியோ தான் அதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணாங்க. வட்டக்காட்டில் நாங்கள் எதிர்பார்க்கல, ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் இந்த கோயிலையும் ஒன்று ஆரம்பித்து ஸ்டுடியோ ஆரம்பிச்சு பெரிய சந்தோஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். சேலத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் சேலத்துல வேலை பார்த்துருக்கேன். அதுவும் சரவணன் சாருடைய ஸ்டுடியோ சரவணன் சாருக்கு நான் நடிகர் சங்கம் தலைவர் பண்ணியிருக்கேன். அவர் ரொம்ப நல்ல நடிகர்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ரொம்ப அற்புதமான மனிதர். இன்னைக்கு நானும் சேது சார், தமிழ் சார் எல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னா அவருடைய அந்த அவருடைய நல்ல மனிதர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான குணத்தை அவர் இன்னைக்கு வந்து சேலத்துல ஒரு ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணி ரொம்ப சந்தோஷம். விநாயகர் சதுர்த்தி அற்புதமா நிகழ்ச்சியில விநாயகர் ஸ்டுடியோவில் கலந்துக்கிட்டாரு. சாருடைய எண்ணம் போல இது மிகப்பெரிய ஸ்டுடியோவா வளர்க்கணும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள்.
சரவணன் சார் வந்து சேலத்தில் ஒரு ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணியிருக்காரு. மிக சிறந்த நல்ல மனிதர். ஒரு நல்ல மனசு தான் நம்ம சேது சாரும் பாண்டியராஜ் சாரும் வந்திருக்காங்க. கண்டிப்பாக அது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எங்களுக்கும் ஒரு எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஸ்டுடியோ பெரிய பெரிய படங்கள், நல்ல படங்கள் பண்ணி சேலத்துக்கு ஒரு பெருமை சேர்க்கணும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக அடுத்த வருஷமும் இதேமாரி பல மடங்கு வளர்ந்து சினிமாவிலையும் ஒரு நல்ல இடம் பிடிச்சிருக்காரு. ஒரு நல்ல மனிதர், நல்ல மனசுக்காக தான் சேது சார் வந்து பல வேலைகள் இருந்தாலும் நம்ம சேலத்துக்கு வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக அது பெரிய லெவலில் வெற்றி அடையணும் வாழ்த்துக்கிறேன்.
அதாவது உங்களுடைய அடுத்த படம் சேலம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? சேலம் இந்த ஸ்டுடியோ மூலியமா ஏதாவது படம் துவக்கிறதுக்கு நீங்க
இல்ல, அது என்ன, நம்ம கதை எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சேலத்து சேலத்துக்கு சரியா இருக்கும்னா கண்டிப்பா
நான் சேலத்துல.
இல்ல, தமிழ் திரையுலகம் அப்படின்னாக்கா ஆரம்ப காலகட்டம் சேலம் அப்படின்னு நமக்கு தெரியும்.
ஆமாம்.
அந்த அடிப்படையில்.
அப்படியே இங்கே வந்து சரவணன் அவர் வந்து நடிக்கிற ஒரு புது படத்துக்கு அதோட ஃபர்ஸ்ட் லுக்கை இங்கே அப்படியே ரிலீஸ்.